Praise Lord. இந்த வார்த்தையின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒருமுறை ஒரு தகப்பன் தன்னுடைய மகன் ஒரு பிசாசினால் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறான். அவன் ஓடி வந்து இயேசுவினிடம், போதகரே, என்னுடைய மகனை ஒரு ஆவி பிடித்து அவனை அலக்களிக்கிறது. அந்த ஆவி அவனை பிடிக்கும் பொழுது அவன் நுரை தள்ளி பல்லை கடித்து சோர்ந்து போகிறான். அந்த ஆவி அவனை தீயிலும் தண்ணீரிலும் தள்ளுகிறது என்று சொல்லி, எப்படியாவது இயேசுவே நீங்கள் உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி இயேசுனுடைய பாதத்தில் விழுகிறான். உடனே இயேசு அவனை நோக்கி, அவனை சிறு பையனை பார்த்து, இவனை அலக்களித்து கொண்டிருக்கிறதான செவிடும் ஊமையுமான ஆவியை இவனை விட்டு போ என்று சொல்லி ஒரு வார்த்தை அவனுக்கு நேராய் அனுப்புகிறார். உடனே அவனுக்குள்ளாக ஒரு சுகம் உண்டாகிறது. இன்னைக்கு அநேக குடும்பங்களில் பிள்ளைகள், பெரியோர்கள் பிசாசினால் பாதிக்கப்பட்டு, பிசாசு பிள்ளைக்கு கொடிதான வியாதி, தீராத வியாதி, எத்தனையோ மருத்துவரிடம் போய் எங்கெல்லாமோ போய் சரியாகவில்லை. இயேசுவை பார்த்து ஒரு வார்த்தை சொல்லுங்க, என் பிள்ளைக்கு இறங்குங்க, எனக்கு இறங்குங்க, இந்த வியாதியிலிருந்து ஒரு சுகந்தாங்க, இந்த புள்ளி சுனிய கட்டுகளிலிருந்து ஒரு விடுதலை தாங்க, உதவி செய்யுங்க ஏசப்பா என்று சொல்லி ஒரு வார்த்தை சொல்லுவீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாகவே அந்த பிசாசின் கட்டுகளிலிருந்து விடுவித்து உங்களை ஆசீர்வாதமான பாதையில் நடத்த இயேசு பெரியவராக இருக்கிறார். God bless you.